Good morning to all. இன்னைக்கு ஹீனா ராகுல் அவங்களுடைய கோகிளாம் ஓட 46th edition வந்து ரெசிடென்சி ஹோட்டல்ல மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுக்கு எங்களை எல்லாம் கூப்பிட்டு ஹானர் பண்ணி நாங்க இனாகுரேட் பண்றதுல ரொம்ப பெருமை அடைகிறோம். ஹீனா ராகுல் அவங்க வந்து கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 5 இயர்ஸா அவங்களோட பழக்கம் வழக்கம் எனக்கு இருக்குது. வெரி குட் கம்யூனிகேட்டட் பீப்புளை வச்சு அழகா இதை கொண்டு போயிட்டு இருக்காங்க. Thank you to Heena ராகுல். இந்த விழா இனிதே வெற்றி பெற நாங்கள் அனைவரும் மனதார வாழ்த்துகிறோம். கீதா ஜெய்சேகர், Lions Club Governor, Mrs of Lions Club Governor. Thank you to all.
Hi, நான் ஸ்வாதி தர்மலிங்கம் ஃப்ரம் கோயம்புத்தூர். கோகிளாம்ங்கிறது கோயம்புத்தூர் பீப்புளுக்கு புதுசு கிடையாது. Everyone knew about it. எங்களுக்கும் ரொம்ப நாளா தெரியும். And Heena, like, such a wonderful friend. அவங்க ரொம்ப நாளா, அவங்களும் அவங்க ஹஸ்பண்ட் ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. Much needed to Coimbatore actually. So luckily நம்ம இன்னைக்கு, நாளைக்கு அண்ட் நாளான்னைக்கு மூணு நாளும், Friday, Saturday and Sunday, we have this in Residency. So எல்லாரும் வாங்க, கண்டிப்பா வாங்க. Like, you won't get disappointed because everything they have, like, all over India they have been here. Nearly 50 stalls இருக்கு. So come and happy shopping to everyone.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ராகுல், இவங்க பேர் ஹீனா. இங்க ரெசிடென்சி ஹோட்டல் கோவையில வந்து மே 10, 11, 12, வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாள் நடைபெறுவது கோகிளாம் ஷாப்பிங் எக்ஸிபிஷன். பல மாநிலத்திலிருந்து பல வகையான ப்ராடக்ட்ஸ், ஜென்ட்ஸ், கிட்ஸ், லேடிஸ் எல்லாருக்குமே இருக்கு. பிளஸ் இன்னைக்கு அக்ஷயா திருத்தியா. ஸோ அதுக்கு வந்து நம்மகிட்ட jewel one, number one jewellery Asia லெவல்ல இருக்கிறாங்க. அவங்க இங்க ஸ்டால் போட்டிருக்காங்க. உங்களுக்கு பல வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ பல மாநிலத்துல இருந்து நீங்க எங்கேயுமே போண்டா எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்குது. கண்டிப்பா வந்து கலந்துக்கோங்க. என்ட்ரி ஃப்ரீ தான். காலை 10 மணி முதல் 8 மணி வரை 3 நாள், Friday, Saturday, Sunday, Residency Hotel, May 10, 11, 12. வணக்கம்.